ஓ, இப்போ தமிழ்நாடு வந்து இப்படி சேர்த்து வச்சதுனால ப்ராப்ளம் சால்வ் ஆயிடுச்சு.
இல்லையா பின்ன? நீங்க நேஷனல் லெவல் டிக்டாக்கை தான் பார்த்துருக்கீங்க, இன்டர்நேஷனல் லெவல்லையும் நாங்க போராடி இருக்கோம். ம் ம்
அடப்பாவிங்களா.
ம் அவசரப்பட்டு திட்டிட்டீங்களே பாஸ் டிக்டாக்கை. ம்
கரெக்ட். உன்னெல்லாம் இப்படி திட்டிருக்க கூடாது. உன்னெல்லாம் அசிங்கமா கேவலமா.
பாஸ் பாஸ், யோ ரொம்ப ஓவரா தான் போற. எங்க உன் ஃப்ரெண்ட்ஸ்ல எவனாவது ஒருத்தன் டிக்டாக் பண்ணலன்னு சொல்லு பார்க்கலாம்.
ஆ மனோஜ்.
யார் அந்த மாடல் மனோஜா?
மாடல் இல்ல இல்ல, நார்மல் மனோஜ்.
பாரு எப்படி நம்ம பையன்.
இதுக்கெல்லாம் என்ன காரணம் சொல்லு பார்க்கலாம்.
என்ன பாஸ்?
நீ இருக்கல, அதனாலதான்.
டிக்டாக் உள்ளிட்ட 59 சீன செயலிகளுக்கு மத்திய அரசு தடை விதித்துள்ளது.
எஸ் எஸ் ஊ ஊ. இப்போ எப்படி ஆடுவ?
ரொம்ப பண்ணாதீங்க பாஸ், எங்க டிக்டாக்கை சும்மா விட மாட்டாங்க.
அதே தான் பாப்போமே, இரு. இங்க பாரு.
ஏய், நான் எவ்வளோ பெரிய ஹேக்கர் தெரியுமா? டிக்டாக் பேன் என்னாட்ட வந்து சொன்னாங்க. நானும் போனேன் நேரா சர்வரில் டிக்டாக் மேனேஜர் ஒரே கிளிக்கு. இங்கே பாருங்க, டிக்டாக்லாம் பேன் பண்ணாதீங்க, பப்ஜி ஃப்ரீ ஃபயர்னு எல்லாத்தையும் பேன் பண்ணுங்க. தமிழ்நாட்டில் எவ்வளோ ஆப் இருக்குது, அதெல்லாம் கொஞ்சம் பேன் பண்ணுங்க, டிக்டாக்கை பேன் பண்ணாதீங்கன்னு சொன்னேன். அவங்களும் வந்து நான் சொன்னதை கேட்டுன்னு டிக்டாக் ஓப்பன் பண்ணி வச்சிட்டாங்க. இனிமையாவது டிக்டாக் ஒழுங்கா யூஸ் பண்ணுங்க. ஏதாவது பிரச்சனை என்கிட்ட வந்து சொல்லுங்க. ஐ த ஹேக்கர்டா.
ஐயோ, ரொம்ப டேஞ்சர் போல இவரு.
20 ராணுவ அதிகாரிகளை கொன்னுட்டாங்கன்னு இந்திய அரசாங்கம் டிக்டாக்கோட சேர்த்து 59 சைனா ஆப்பை பேன் பண்ணீங்களே, இதே பழி வாங்கணும்னு நினைச்சு சைனாக்காரன் அவன் நாட்டில் செய்யற ஃப்ரைட் ரைஸையும் நூடுல்ஸையும் இங்க பேன் பண்ணா நம்ம ஊர் ரோட்டு கடை பையாவுடைய நிலைமை.
எப்படி பாஸ், நம்ம கவர்மெண்டே கதற விட்டாங்கல்ல நம்ம பசங்க.
இதெல்லாம் பார்த்தா கவர்மெண்ட் கதற விட்ட மாதிரி இல்ல, அவனுங்க கதற மாதிரி இருக்கு. சில்லி ஃபெலோவா இருக்காளே.
சிரிக்காதீங்க பாஸ், இப்போ ஒரு அக்கா செமையா பேசியிருக்காங்க பாருங்க.
ஆ.
என்னங்க எல்லாரும் டிக்டாக் பேன் டிக்டாக் பேன் கலாய்ச்சிட்டு இருக்கீங்க? டிக்டாக் பேன் ஆச்சுன்னா என்ன? டிக்டாக் தவிர எங்களுக்கு வேற வேலை இல்லையா? எங்களுக்கு 1000 வேலை இருக்குங்க ஊர்ல. இதை விட்டேன்னு வச்சுக்கோங்களேன், சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங்கோ இல்ல டாக்டர் வேலையோ நாங்க பாட்டு பார்த்துட்டு போயிட்டே இருப்போம். டிக்டாக் பண்றது ஒன்றும் எங்களோட வேலைலாம் கிடையாது. சரியா? புரியுதா? என்னோட வீடியோஸை மேற்கொண்டு பார்க்கணும்னா கீழே இருக்க இன்ஸ்டாகிராம் ஐடியா ஃபாலோ பண்ணுங்க. Thank you.
இதுக்கு என்னத்த சொல்ல. ஏய், என்ன எல்லாம் லைவ் வராங்க?
வரணும்ல.
ஹலோ டிக்டாக் ஃபேமிலி, இந்த டிக்டாக் பேன் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபெனிக்ஸ் அண்ட் ஜெயராஜோட விஷயத்தை மறைக்கிறதுக்காக தான் இந்த டிக்டாக் பேன்னே ஒன்று கொண்டு வந்தாங்க. Let's fight together.
Guys, TikTok ban பண்ணிட்டாங்க. That's okay. For my more video updates, please follow me in my Instagram ID. கீழே இன்ஸ்டாகிராம் ஐடி இருக்கு. I feel really bad.
வணக்கம் மாப்பிள்ளை, என்ன டிக்டாக்கு உன்னை பேன் பண்ணிட்டாங்களே, திரும்பி வந்துரு சரியா? நான் போயிட்டு வரேன்.
ஏ என்னங்கப்பா ரொம்ப பண்றீங்க? இப்போ என்ன, டிக்டாக்கை பிளே ஸ்டோர்ல இருந்து எடுத்துட்டாங்க, அவ்வளவுதானே? உங்க போன்ல இருக்குல்ல, அதை அன்இன்ஸ்டால் பண்ணாம வச்சுக்கோங்க, சரிங்களா?
என்ன லோட் ஆக மாட்டேங்குது? டிக்டாக் டிக்டாக்க போயிட்டியா? அப்பாடா, எனக்கு மட்டும் தான் வேலை இல்லைன்னு நினைச்சேன்.